Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டியான பாலக்கீரை கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே குளிர்ச்சியான இந்த பாலக்கீரை கூட்டு சின்ன குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வெயில் நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பாலக்கீரை கூட்டு செய்கிறதுக்கு ஒரு முழு கட்டு கீரை எடுத்துருக்கேங்க. தாராளமாக 4 பேர்லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த முழு கட்டு கீரையில் கூட்டு செஞ்சிங்கன்னா கீரையில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாலக்கீரையில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலையை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 100 கிராம் துவரம் பருப்பை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பையும் சுத்தம் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 6-7 சின்ன வெங்காயமும் இதோடு சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிடுங்கன்னா 2-3 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது லேசாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 5 அல்லது 6 விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா குழஞ்சி வரட்டும். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் ஒரு 5 விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் கடலைப்பருப்பு. 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஜீரணமாகும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க பாலக்கீரையை இதோட சேர்த்துக்கோங்க. பாலக்கீரை வேகிறதுக்கு முன்னாடி அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கும். ஒரு 5 நிமிஷத்தே இது நல்லா சுருங்கிடும். ஒரு 5-6 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது இந்த அளவுக்கு நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு பருப்பு லேசாக மசிச்சுக்கோங்க. மசிச்சு விட்ட பிறகு இப்போ கீரை பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி வந்து நல்லா வதங்கியிருக்கு. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது நல்லா மசிஞ்சு வருங்க. உங்களுக்கு வெந்துருச்சான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா இது பாருங்கள், கையில் எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வரும். இப்போ வேக வச்சுருக்க துவரம்பருப்பை இதோடு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அலசிட்டு சேர்த்துக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்கல. மஞ்சள் தூள் சேர்த்திங்கன்னா இந்த கீரையோட நிறம் மாறிடும்.
பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மிதமான தீயில கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியான பாலக்கீரை கூட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. சுட சுட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. விருப்பப்பட்டால் நெய் சேர்த்து கூட சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் வெயில் நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.